பாருங்க, போர்டு தெரியுதா? கருணையின் கடலை கந்தா போற்றின்னு போட்டிருக்கு. உங்களுக்கு நைட்டாக இருக்கனால தெரிய மாட்டேங்குது. சரிங்களா? மக்கள் பாருங்கள், எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. இப்படியே பாருங்க, இப்படியே பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படியே பாருங்க. நல்லா ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க. அப்படியே பாருங்க, கடலை. வேலை நடக்குதுங்க கடலுக்குள்ள. முருகன் கோயிலில் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. பாருங்க, கல் ஜேசிபி எல்லாம் நிற்கிது. டெவலப் பண்ணுறாங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நைட் ஆகிட்டுனாலும் நல்லா வெளிச்சமாக இருக்குது. சரிங்களா? அப்படியே போலீஸ் ஸ்டேஷன், முருகன் கோவில் கடலுக்குள்ளே இருக்குது சாமி. சரிங்களா? நீங்களை காணோம், என்கிட்ட போயிட்டாங்க என்னை விட்டுட்டு. கருணையின் கடலே போ கந்தா போற்றி போற்றி போற்றி. இந்த அம்மா வடை விற்கிறாங்கிற. சரிங்களா? இந்த அவங்க சோசியம் பார்க்குறாங்க. திருச்செந்தூரில் நிறைய ஜாதகம் பார்க்குறவங்க தான் இருக்காங்க. நல்லா நிறைய மண்டபம் கட்டியிருக்காங்கப்பா தங்குறதுக்கு. எங்கப்பா எங்கள் வீட்டு ஆளுகளை ஒருத்தனையும் காணோம்ப்பா. நல்லா இருக்குது. இந்த இடத்துல ரொம்ப பள்ளமாக இருந்துச்சு கீக்கிமா கூட வரும்போது. நல்லா இருக்குது, நல்லா நடக்க வசதியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நல்லா இருக்கும். அன்னைக்கு வந்ததுக்கு இன்றைக்கி கடையெல்லாம் காணோம். எல்லா கடையும் எடுத்துட்டாங்க, எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதே அப்படி வந்து திருச்செந்தூர் யார் யார் பார்த்துருக்கீங்க சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். பாருங்க, இவங்க தான் நிறையா இருக்காங்க. இது ஒரு சீசன் போல். இந்த இங்கே வந்து கிளி சோசியம் பாருங்கள், நல்லா பார்ப்பார் இவர். சரியா? இவர்கிட்ட வந்து கிளி சோசியம் பாருங்கள். இந்த அந்த ஐயாட்டையும் வந்து பாருங்கள். கிளி சோசியம் பார்த்தா ரொம்ப நல்லது. நான் இந்த வாரேன் வீடியோ போட்டு வந்து எடு உங்கள்கிட்ட பார்க்குறேன். பானிபூரி நல்லாயிருக்கு. பானிபூரி இப்போ வந்து வாங்கி சாப்பிடணும்.
எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பாருங்கள். நைட்டாக இருந்தாலும் வெளிச்சம் நல்லா இருக்குப்பா. எங்கே எங்கள் வீட்டாளுகளவே காணோம். ஃபோன் போடணும். ஃபோன் போட்டால் தான் அவங்கள கண்டுபிடிக்க முடியும். அவங்க ஒரு யூடியூப்பர்ல, அவங்க இஷ்டத்துக்கு வீடியோ எடுத்து போயிடுவாங்க. அவங்களும் யூடியூப்பர்ப்பா, யூடியூப் ராணி. யூடியூப் ராணி கூட தான் வந்திருக்கேன். சரிங்களா? பரவாயில்ல, பானிபூரி விற்கிறாரு, நல்லாயிருக்கு. நல்லா சுத்தமாக தான் வச்சுருக்கிறாரு. சரிங்களா? வந்தீங்கன்னா திருச்செந்தூரில் அந்த ஐயாட்ட சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு. நிறைய பானிபூரி தான் விற்கிறாங்க. இந்த இட்லி கடையெல்லாம் வச்சுருந்தாங்க, அவங்களையெல்லாம் காணோம். நல்லாயிருக்கு பானிபூரி. கடல் இருட்டாக இருக்கே, இருட்டாக இருக்குது கடல். இருட்டுலேயும் உள்ள லைட் அடிக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கடல். சூப்பராக இருக்குதா? இவங்களை காணமேம்மா ஒருத்தனையும்.
ஏய், என்னது இது?
ஏண்டி ஏண்டி வேணாமாடி?
வீடியோலாம் எங்களை எடுக்கக்கூடாது.
தீபக், சபரி என்ன பண்ணுறீங்க? கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? திருச்செந்தூர்க்கா? ஜான்விதா ஹாய் சொல்லுங்க. ஜான்விதா ஹாய் சொல்லுங்க. ஆ திரிசா ஹாய் சொல்லுங்க. திரிசா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க திரிசா? பாருங்க, அது பேர் திரிசாவா, அந்த பிள்ளை சொல்லுது. என் பேர் திரிசா அப்படின்னு சொல்லுது. கோயிலுக்கு வந்தாச்சுப்பா. சரிங்களா? கோயிலுக்கு வந்தாச்சு. அப்படியே கோபுரத்தையும் பார்த்தாச்சு. ம் இனிமேல் போய் தங்கிட்டு அதுக்கப்புறம் கடலுக்குள்ள போய் பிள்ளையாரெல்லாம் கரைக்கணும். நம்ம வீட்டில் வச்சு கும்பிட்டோம்ல, அந்த பிள்ளையாரை நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம். அதை கரைக்கணும். சரிங்களா? திருச்செந்தூர் பக்கத்தில் இருந்தால் வாங்க, ஆயாவை பார்க்கலாம், பேசலாம். சரிங்களா? வாங்க.